ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆடி அமாவாசை அப்படிங்கிறது நம்மளுடைய இந்து மதத்தில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நாள். இது முன்னோர்களுக்கு பித்ரு காரியங்கள் செய்து அவர்களுடைய ஆசிகளை பெற ஒரு விசேஷ நாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளில் செய்யக்கூடிய சில எளிய பரிகாரங்கள் மூலமாக நாம நம்மளுடைய முன்னோர்களின் நல்ல ஆசிகளை பெற்று வாழ்க்கையில சுபிக்ஷம் அடையலாம் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லுது. ஆடி அமாவாசையில் செய்ய மறக்க கூடாத விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி இன்னைக்கு video வில் நாம் ஆன்மீகம் சார்ந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பல வகையில் நன்மையை ஏற்படுத்தும். video ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆடி அமாவாசை அன்று அதிகாலையில் எழுந்து புண்ணிய நதிகளில் நீராடுறது மிகவும் விசேஷமானதுங்க. இது முடியாதவங்க வீட்டில் தலைக்கு குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கணும். முன்னோர்களுக்கு தர்ப்பணம் மற்றும் சிரார்த்தம் செய்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அருகில் இருக்கக்கூடிய கோயில்கள்லையோ அல்லது ஆற்றங்கரைகள்லையோ தர்ப்பணத்தை கொடுக்கலாம். இது Pitru Dosham நிவர்த்திக்கு உதவும் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளில் ஏழைகளுக்கும் பசியால் வாடுபவர்களுக்கும் அன்னதானம் செய்யறது மிகச்சிறந்த பரிகாரமாக அமையுங்க. குறிப்பாக கருப்பு எள் கலந்த உணவு, வெல்லம் கலந்த பாயாசம் போன்றவற்றை தானம் செய்யலாம். பசுக்களுக்கு அகத்திக்கீரை, பழங்கள் வழங்குறதும் புண்ணியத்தை தரும். காகங்களுக்கு உணவு வைக்கிறது முன்னோர்களுக்கு உணவளிப்பதாகவே ஐதீகம். முன்னோர்களின் ஆசை பரிபூரணமாக பெற இவற்றையெல்லாம் தவறாம மறக்காம செய்ய வேண்டும். அதே மாதிரி வீட்டில் முன்னோர்களுடைய படங்களுக்கு தீபம் ஏற்றி மலர்களால் அலங்கரித்து வணங்கலாம். அவங்களுக்கு பிடித்தமான உணவு பண்டங்களை சமைத்து படைத்து வழிபடலாம். முடிந்தா ஒரு ஜோடி புதிய வஸ்திரங்களை வாங்கி வைத்து அதை முன்னோர்களுக்கு சமர்ப்பித்து பிறகு ஒரு ஏழைக்கு தானம் பண்ணுங்க. இந்த எளிய பரிகாரங்களை ஆடி அமாவாசை அன்று சிரத்தையுடன் செய்கிறதன் மூலமா நம்மளுடைய முன்னோர்களின் ஆசிகளை பெற்று குடும்பத்துல அமைதியும் சுபிக்ஷமும் பெருகும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இந்த நாள்ல செய்யப்படக்கூடிய புண்ணிய காரியங்கள் நமக்கு மட்டும் இல்லாம நம்மளுடைய சந்ததியினருக்கும் நற்பலன்களை தரும். இந்த நாள்ல அசைவம் சாப்பிடுவதோ அல்லது வயிறு நிறைய சாப்பிடுவதோ கூடாது. ஆரோக்கியமான சாத்வீகமான உணவுகளை சாப்பிடணும். சவரம் செய்வது, முடி வெட்டுறது, நகம் வெட்டுறது போன்ற விஷயங்களை எல்லாம் செய்யாதீங்க. கோலம் போடாதீங்க. குடும்பத்தின் சண்டை சச்சரவுகளோடு இருக்கக்கூடாது. சுபகாரியங்கள், புது முயற்சிகள் போன்றவற்றுக்கு இது நல்ல நாள் கிடையாது. இந்த நாள்ல பசி அப்படின்னு வருபவர்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லவே கூடாது. உதவி அப்படின்னு கேட்பவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்துவிட வேண்டும். முன்னோர்களுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக இந்த நாளில் நீங்க செய்யும் ஒவ்வொரு சிறு சிறு விஷயங்களும் பெரும் பலன் தரக்கூடியது அப்படிங்கிறத நினைவில் வைத்து செயல்பட பாருங்க. ஆடி அமாவாசை என்பது வெறும் சடங்கு கிடையாதுங்க, சம்பிரதாயம் மட்டும் கிடையாது. அது நம்மளுடைய முன்னோர்களுக்கு நாம செலுத்தக்கூடிய நன்றியும் மரியாதையும் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. இந்த நாளில் செய்யப்படக்கூடிய எளிய பரிகாரங்கள் கூட நம்மளுடைய வாழ்க்கையில பெரும் மாற்றங்களை உருவாக்க வல்லமை கொண்டது. நம்பிக்கையுடனும் பக்தியுடனும் இந்த காரியங்களை செய்கிறதன் மூலமா முன்னோர்களினுடைய அருளை பெற்று நம்மளுடைய வாழ்வை வளமாக்கி கொள்ளலாம். இந்த ஆடி அமாவாசை நாளில் அனைவருமே முன்னோர்களை நினைத்து வழிபட்டு அவர்களினுடைய நல்லாசையை வந்து பெறுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்துல சுபிக்ஷ சுபிக்ஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில ஆடி அமாவாசை திகழ்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். மாதத்துல ஒரு முறை நம்மளுடைய முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்வதற்கு உகந்த நாளா திகழ்வது தான் அமாவாசை. இந்த அமாவாசை தினத்துல முன்னோர்களை நாம வழிபாடு செய்யக்கூடிய வழக்கத்தை வைத்திருக்கோம். ஒவ்வொரு மாதத்திலையும் இந்த அமாவாசை வரும். அதிலும் குறிப்பா சில மாதங்கள்ல வரக்கூடிய அமாவாசைக்கு அதிக அளவுல பலன்கள் இருக்கும். அப்படிப்பட்ட அமாவாசையில மிகவும் முக்கியமான ஒரு அமாவாசையாகத்தான் ஆடி அமாவாசை திகழ்கிறது. அன்றைய நாள்ல நாம முன்னோர்களை வழிபாடு செய்வதோடு மட்டுமல்லாம இன்னும் சில செயல்களை செய்தோம் அப்படின்னா நம்மிடம் இருக்கக்கூடிய வறுமை முற்றிலும் நீங்கி சுபிக்ஷமான வாழ்க்கையை வாழ முடியும். அந்த செயல்கள் என்ன என்று இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். பொதுவா அமாவாசை அப்படின்னமே நமக்கு வந்து உடனே நினைவுக்கு வருவது முன்னோர்களுக்காக விரதம் இருந்து வழிபாடு செய்கிறது, காகத்திற்கு சாப்பாடு வைக்கிறது, முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கிறது, குலதெய்வ வழிபாட்டில் ஈடுபடுவது போன்ற செயல்களில் ஈடுபடக்கூடிய வழக்கத்தை வச்சிருப்போம். பெற்றோர்கள் இல்லாதவங்க பெற்றோர்களை நினைத்து விரதம் இருந்து அன்றைய நாளில் விரதம் இருந்து வழிபாடு பண்ணுவாங்க. இது செய்யறதன் மூலமா முன்னோர்களால் ஏற்பட்ட சாபமும் தோஷமும் நீங்கி முன்னோர்களின் ஆசிர்வாதம் கிடைக்கும் அப்படின்னு கூறப்படுது. இதோடு இன்னும் சில காரியங்களையும் நாம சேர்த்து செய்யும் போது நம்மளுடைய வாழ்க்கையில வறுமை அப்படின்ற பேச்சுக்கே இடமில்லாமல் போயிடும். இந்த முறை ஆடி அமாவாசை அப்படிங்கிறது ஜூலை மாதம் இருபத்து நான்காம் தேதி வியாழக்கிழமை அன்று வருது. ஆடி அமாவாசை தினத்தன்று நம்மால் இயன்ற பழங்கள், கீரைகள், வெல்லம், அரிசி போன்றவற்றை பசுமாட்டிற்கு நம்மளுடைய கையால தானம் தரலாம். பிறகு பசுமாட்டின் பின்புறத்தை தொட்டு வணங்க வேண்டும். அடுத்ததாக நம்மால் இயலும் பட்சத்துல இரண்டு பிராமணர்களுக்கு வஸ்திர தானம் செய்யணும். அதாவது ஆடை தானம் செய்யலாம். வேஷ்டி, துண்டு போன்ற தங்களால் இயன்றதை வாங்கி தருவதன் மூலமா வறுமை நீங்கும். அன்றைய தினத்துல மாலை ஆறு மணியில இருந்து எட்டு மணி வரை வீட்டு பூஜை அறையில குலதெய்வத்திற்காக தனியாக ஒரு தீபத்தை ஏற்ற வேண்டும். இந்த தீபம் இரண்டு மணி நேரம் எரிய வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. அதோடு வீட்டு நிலைவாசலுக்கு வெளியே வடக்கு அல்லது கிழக்கு திசை பார்த்தவாறு ஒரு தீபத்தை ஏற்றி வைக்க வேண்டும். இந்த தீபம் ஒரு மணி நேரம் இருந்தால் போதுமானது. இப்படி செய்யறதன் மூலமும் நமக்கு பணவசியம் என்பது உண்டாகும். மேலும் அன்றைய தினத்துல நம்மால் இயன்ற அளவிற்கு பிறருக்கு அன்னதானம் வழங்குறது நம்முடைய கர்ம வினைகளை நீக்கி வறுமையின் பிடியில இருந்து வெளியே வர செய்வதோடு பண வசியத்தையும் அது ஏற்படுத்தும். ஆடி அமாவாசை தினத்தன்று இந்த செயல்களில் ஏதாவது ஒரு செயலை மட்டும் செய்தாலே போதும், நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வறுமை நீங்குவதோடு சுபிக்ஷமான வாழ்க்கையை நம்மால் வாழ முடியும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆடி அமாவாசை அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப விசேஷத்திற்குரிய ஒரு அமாவாசை அப்படின்னு சொல்லலாம். இந்த அமாவாசை நாளில் நாம் இருக்கக்கூடிய விரதங்களாகட்டும் வழிபாடுகளாகட்டும் நமக்கு அதீத நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கிறது. அதனால் இந்த நாளை வந்து கண்டிப்பாக தவற விடாமல் நம்மளுடைய முன்னோர்களுக்கு முறையான முறையில் வந்து தர்ப்பணம் செய்து அவர்களுக்கு வழிபடுவது அப்படிங்கிறது சால சிறந்தது அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா தட்சாயன புண்ணிய காலத்தின் தொடக்கமான ஆடி மாதத்தில் முன்னோர்கள் பூமிக்கு வர்றதா ஐதீகமும் இருக்குங்க. தேவர்கள் இரவு காலம் தொடங்கக்கூடிய ஆடி மாதத்தில் முன்னோர்கள் தங்கள் பித்ரு உலகத்தில் இருந்து பூமிக்கு வருவாங்க. அதனால ஆடி மாத அமாவாசை மிக மிக முக்கியமானது. ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அமாவாசை நாளில் பித்ருக்களுக்கு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்ய வேண்டும். அப்படி இல்லைன்னா திதி கொடுக்கலாம். ஆனால் வழக்கமாக அமாவாசை அன்று திதி கொடுக்க முடியாதவங்க ஆடி அமாவாசை மற்றும் தை அமாவாசை நாட்களில் தர்ப்பணம் செய்கிறது அவசியம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி அமாவாசை நாளில் யாரெல்லாம் கட்டாயமாக திதி கொடுக்க வேண்டும், தர்ப்பணம் செய்ய வேண்டும் அப்படின்னு பார்க்கலாம். வாழையடி வாழையாக குளம் தழைக்க வேண்டும் அப்படின்னு கூறப்படுவதுண்டு. அதாவது தாத்தா, அப்பா, மகன், பேரன் அப்படின்னு ஒவ்வொரு தலைமுறையும் வம்சாவளியாக சீரும் சிறப்புமாக வாழ்வது என்பதை குறிக்கும். அதனால தந்தை இல்லாதவர்கள், அதாவது அப்பா இறந்தவர்கள் அமாவாசை அன்று தர்ப்பணம் செய்யணும். தகப்பனார் உயிருடன் இருந்தால் அமாவாசைக்கு மட்டுமல்ல, இது போன்ற நாட்கள்ல தர்ப்பணம் மற்றும் திதி செய்யக்கூடாது. பலருக்கும் ஆண்டு முழுவதும் மாதம் மாதம் வரக்கூடிய அமாவாசைக்கு தர்ப்பணம் செய்ய திதி கொடுக்க முடியாத சூழல் இருக்கலாம். அவ்வாறு இதுவரை நீங்க அமாவாசைக்கு முறையாக திதி கொடுக்கல அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரக்கூடிய ஆடி அமாவாசை அன்று தங்களுடைய குடும்பத்தின் முன்னோர்களுக்கு அவர்களை திருப்திப்படுத்துவதற்கு அமாவாசை அன்று தர்ப்பணம் செய்ய வேண்டுங்க. இறந்தவர்களுக்கு முறையான பித்ரு காரியங்களை செலுத்தாமல் விட்டவர்கள் ஆடி அமாவாசை நாளில் முறைப்படி நீத்தார் கடன் செய்து நீர்நிலைகளில் திலா தர்ப்பணம், எள் வைத்து தர்ப்பணம் செய்கிறது அப்படிங்கிறத செய்து பித்ருக்களினுடைய ஆசையை பெறலாம். சரி, ஆடி அமாவாசை தேதி மற்றும் நேரத்தை இப்போ தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி அமாவாசை வியாழக்கிழமை ஜூலை இருபத்தி நான்கு அன்று வருது. அமாவாசை திதி ஜூலை இருபத்தி நான்கு அதிகாலை மூன்று மணி அளவில் தொடங்குது. அப்படிங்கிறதுனால வியாழன் அன்றே அமாவாசை அனுஷ்டிக்கவும் படுகிறது. இந்த நேரத்தில் நாம் ஆடி அமாவாசை திதியில் வந்து நாம் திதி கொடுக்கறதோ, வழிபாடுகளை மேற்கொள்வதோ, இல்லை தான தர்மங்களை செய்கிறதோ, இறை வழிபாட்டை மேற்கொள்வதையோ நாம் செய்யக்கூடிய பட்சத்தில் அதற்கு உண்டான பலன்கள் அப்படிங்கிறது நம்மளுடைய வாழ்க்கையில் உடனுக்குடன் கிடைக்கும் அப்படின்னும் சொல்லலாம். இறைவனுடைய பரிபூரண ஆசி மட்டும் இல்லாமல் நம்மளுடைய முன்னோர்கள் பித்ருக்களினுடைய பரிபூரணமான நல்லாசையும் அவர்களுடைய தோஷமும் நமக்கு வந்து நீங்கி வளமையும் செழுமையும் நமக்கு ஏற்படும் அப்படிங்கிறதுல வந்து எள்ளளவும் சந்தேகம் கிடையாதுங்க. இந்த பதிவு ஆன்மீக மற்றும் ஜோதிட நம்பிக்கைகளின் படி சொல்லப்பட்டிருக்கிறதுங்க. உங்களுக்கு இதில் விருப்பம் இருந்தால் தாராளமாக செய்து பலன் பெறுங்க அப்படின்ற ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு இந்த பதிவை நாம் நிறைவு செய்து கொள்ளலாம்.